அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் முர்சலீன். அளவற்ற அருளாளின் அடியாளர்களே, சென்ற பதிவில் நாம் இபாதுர் ரஹ்மான் அவருடைய பண்புணர்களை பார்த்தோம். பார்த்துட்டு இருக்கும்போது அல்லாஹ் பாவம் செய்த மனிதர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளான். அடுத்த வரும் வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما. எனினும் இவர்கள் பாவம் செய்த பின்னர் அந்த பாவத்திற்கு மனம் வருந்தி ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்கிறார்களே, அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் நன்மையாக யுபத்திலுல்லாஹு செய்யாத்தி ஹசனாத், பாவங்களை நன்மையாக மாற்றி விடுவான். வகான அல்லாஹு கஃபூருர் ரஹீமா. இந்த பாவம் செய்த மனிதர்கள் அந்த பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கோரி ஈமான் கொண்ட பிறகு அந்த பாவங்களை ஈமான் கொண்ட பிறகு நற்செயல்களோடு அந்த பாவ மன்னிப்பு மன்னிப்பு கேட்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாவங்களையும் நன்மையாக மாற்றி விடுகின்றார். திருக்குர்ஆன் விரிவுரையாளர்கள் கூறுகின்றார்கள், இந்த நிகழ்வு நியாய தீர்ப்பு நாளில் நடக்கும் அப்படின்னு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீண்டும் அடுத்த வார்த்தை வசனங்களில் இபாதுர் ரஹ்மானோட கேரக்டர் என்ன சொல்றான்னா, வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர் வ இதா மர்ரு பிலக்வி மர்ரு வகிராமா. வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், இவர்கள் பாவமான காரியங்களில் ஈடுபட மாட்டார்கள், பொய் சாட்சியம் கூற மாட்டார்கள், பொய் கூற மாட்டார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கூறினார்கள், பாவங்களை நான் அறிவிக்கவா, மிகப்பெரிய பாவங்களை அறிவிக்கவா அப்படின்ட்டு. இணை வைப்பது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொன்னாங்க. மேலும் பெற்றோர்களை நோவினை செய்வது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாய்ந்து கொண்டிருந்தார்கள். சாய்ந்து கொண்டிருந்தவர்கள் எழுந்து உட்கார்ந்து கூறினார்கள், எவர் ஒருவர் பொய் கூறுவாரோ, பொய் சாட்சியம் கூறுவாரோ அது ஒரு மிகப்பெரிய பாவம்னு கண்டினியூஸா சொல்லிட்டே இருக்காங்க. திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தாங்க. இந்த சஹாபாக்கள் சொல்றாங்க, இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்தி கொள்ள கூடாதா என்ற அளவுக்கு அவர்கள் திரும்பி திரும்பி சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். சகோதரர்களை, பொய் கூறுவதும் பொய் சாட்சியம் கூறுவதும் மிகப்பெரிய பாவம். மேலும் இவர்கள் என் எப்படிப்பட்டவர்கள் என்றால், வீணான செயல்கள் நடைபெற்றால் கண்ணியமான முறையில் கடந்து சென்று விடுவார்கள். அதுல வந்து கலந்துக்க மாட்டாங்க. வீணான செயல்கள், கேளிக்கைகள், இன்னிசைகள் எல்லாம் கலந்து கொள்ள மாட்டாங்க. கண்ணியமான முறையில் கடந்து சென்று விடுவார்கள். இதெல்லாம் இபாதுர் ரஹ்மானோட பண்பு நலன்களா இருக்கு. சகோதரர்களே, சகோதரிகளே, அடுத்த பகுதியில் மீண்டும் அடுத்த கேரக்டர்ஸை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.